Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் பாண்டியம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. சவுந்தர பாண்டி வீட்டுக்கு அப்படியே வர சொன்னதுனால வராங்க போல். உடனே எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க? அதான் ஃபோன்லேயே வந்து விளக்கமாக வந்து பாக்கியம் வந்து ஃபோன் அடித்து சொல்லிட்டால, எசக்கி ஒரு விசேஷத்துக்காக தான் கூப்பிட்ருக்கோம், வேறு யார் இவங்க வந்திருக்காங்க, இவங்க பாட்டி யார் என்ன எதுன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு எத்தனை மாதங்கிற மாதிரி சொன்னோன்னே 3ங்கிற மாதிரி கை காட்டுறாங்க அந்த இடத்துல. சூப்பர்மா, ரொம்பவே கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். நீங்கள் உட்காருங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை வந்து நிற்க வச்சு பேசினா அப்புறம் நான் எப்படி பெரிய மனுஷனாக இருப்பேன், நீங்களும் இந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷன் தான், நான் உட்காருங்கிற மாதிரி சண்முகத்துக்கு மரியாதை கொடுக்குறாங்க. பாக்கி இருக்கிற எல்லாரும் நின்றுட்டு தான் இருக்காங்க. எசைக்கிலேருந்து எல்லாரும் ஏமா நான் சொன்னதை பேச்ச ஆரம்பிங்கிற மாதிரி யதார்த்தமாக வந்து கஞ்சடையாக வந்து காட்டுறாங்க நம்ம சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும். சரிப்பா, உன் வீட்டுக்கு நான் எப்போ வருவேன், டேட்டையும் டைமையும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என் வீட்டுக்கா, எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கா எசக்கிக்கு வந்து செய்கிற மாதிரியே நம்ம பரணிக்கும் ஃபங்க்ஷன்லாம் வந்து செய்யணும்ல, அதுக்காக தானே நான் இருக்கேன், டேட்டையும் நேரத்தையும் வந்து சொல்லணுன்னே உடனே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சவுந்தரபாண்டி செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சண்முகம். தாலி கட்டிட்டா மட்டும் போதுமா, யார் வேணாலும் தாலி கட்டலாம், ஆனால் காலகாலத்தில் நடக்க வேண்டியது நடந்தால் தானே அவங்க வாழ்க்கைக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து எந்திரிச்சு அடிக்கலான்னு போகிறப்ப எந்திரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பரணி ஷோல்டரில் கை வச்சு பொறுமையாக இரு, யார் வேணான்னு என்ன வேணான்னு சொல்லட்டும், அமைதியாக இரு, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஏங்க தேவையில்லாத பேச்செல்லாம் ஆரம்பிக்கிறீங்க, என் மாப்பிள்ளைக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன் மாப்பிள்ளைங்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட அண்ணன் பையன் தானே, நான் கேட்குறது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, சரி இதுக்கு மேலே இந்த விஷயத்தை நான் பேசினா சரிப்பட்டு வராது, அப்புறம் என்ன கோவக்காரம்பிங்க, சண்முகத்தை தெரிஞ்சே நான் வம்புழுக்கிறம்பிங்க, சரி விடுங்க நான் எதுவும் சொல்லலை. அதாவது ஊருக்குள்ளே ஒன்று சொல்லுவாங்க, அதை நான் இப்போ சொல்கிறேன், சங்கடமாக இருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகும்போது எப்படி ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் பிடித்தம் இல்லாமல் தான் கல்யாணம் ஆச்சு. ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து இந்த லெவலுக்கு வந்து சந்தோஷமாக இருந்திருக்காங்க. குழந்தை அவங்களுக்குன்னு வரப்போகுது. ஆனால் பரணி பார்த்துக்கம்மா, உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறத நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. டேய் அதெல்லாம் எதுக்குடா இவங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க, அதெல்லாம் ரோசம் உள்ளவனுக்கு சொல்லணும், இவனுக்கு சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியம்மா அடிக்கலான்னு போகிறப்ப திருப்பியும் வந்து நம்ம பரணி வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல.
பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. ஊருக்குள்ளே ரொம்ப பகுமானமாக இருந்தால் மட்டும் பத்தாது, யார் உன்கிட்ட வந்து வம்பிழுத்தாலும் நீ வந்து ஈஸியாக வந்து சமாளித்து அடித்து ஓட விடுற. ஆனால் இந்த விஷயத்தில் நீ வந்து எப்படி இருக்கன்னு பார்த்துக்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. 10 மாதத்தில் எங்களுக்கு பேரனையும் பேத்தியும் வந்து கொடுத்தா தானே நீயும் வந்து வீராப்பா வந்து சுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசினோன்னே ஏஞ்சிட்றாங்க நம்ம சண்முகம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பரணி வந்து ஏய் என்னடி சொன்ன அப்படின்னு பரணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க பாண்டியம்மாவை பார்த்து. ஏய் புருஷனை சொன்னால் உனக்கு கோவம் வருதா? நாங்கள் எப்படி இருக்கோங்கிற விஷயம்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், தேவையில்லாமல் அந்த விஷயத்தில் மூக்கம் நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் கூட கொண்டாடினீங்க, ஆனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. என் அக்கா சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தப்பு இருக்கான்னு சொன்னோன்னே, இவ ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா, அதுக்கெல்லாம் வந்து நான் அமைதியாக இருக்கணுமா, இவங்க என்ன வேணான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் காது கொடுத்து கேட்கணுமான்னு சொல்லி பாண்டியம்மா அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம பாக்கியமும். மதனி தேவையெல்லாம் பேசி பிரச்சனையாக்கிக்காதீங்க, பரணி வந்து எவ்வளோ கோவக்காரின்னு உங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது ஓகே, நான் கேட்டதில் எதுவும் தப்பு இருக்காங்கிற மாதிரி அங்கே ஒரு பாட்டி வந்திருக்காங்களே அவங்கள்ட்ட கேட்குறாங்க. சண்முகம் கேட்டதில் எந்த விதத்துலையும் தப்பு இல்லைப்பா, நீ தான் புரிஞ்சு அனுசரித்து நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம சண்முகம். எதுவுமே பேச முடியல, சும்மானு இருங்க, எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறது இவர் தான், இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு எங்கள் குடும்பம் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நாங்கள் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பரணி. ஆமாம் இவன் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கண்ணா அப்படின்னா நம்ம திருப்பியும் பாண்டியம்மா திட்டுறாங்க சண்முகத்தையும் பரணியும். உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தது என்னங்கிற மாதிரி திருப்பியும் வந்து பேசுகிறாங்க பாண்டியம்மா. பொறுத்தது போதும், இனிமேட்லாம் உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, நானும் அத்தையாச்சு, எதுவும் சொல்ல வேணாம் சொல்ல வேணான்னு பார்த்தா ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணுறியான்னு சொல்லி பாண்டியம்மா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம சவுந்தரபாண்டியும் அந்த எஸ்கேக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறதுக்காக ஒரு பாட்டி வந்திருக்காங்களே அவங்களும் வந்து கேட்குறாங்க. சும்மானு இருங்க, இவங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இவங்க எவ்வளோ பெரிய கைக்காரங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. பரணியை பார்த்தோன்னு வந்து இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாங்க. தம்பி கேட்குறதெல்லாம் வந்து கேட்க சொல்லிவிட்டு இப்போ நான் அடி வாங்கிக்கிட்டு இருக்கேனே, நீ என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்னக்கா பண்ணுறது, அவ ஒன்றா அடிக்கிறா, சரி நீ அடிக்கிறத பார்த்தாலும் வந்து எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது பரணி அடிக்கிறத பார்த்தா, இருப்பினும் அக்கா கரியாச்சே தடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே தடுக்கிறதுக்காக வராங்க. அப்பா மரியாதையாக நவுந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு பேசுகிறாங்க.